ஸோ இன் acupuncture சயின்ஸுக்கு ஒரு பேஷண்ட் வந்து நீங்கள் ஹேர் ஃபாலிங் அப்படின்னு சொன்னோன்னா இம்மீடியட்டாக நாங்கள் செக் பண்ணுறது வந்து கிட்னி ஆர்கன் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதில் எந்த அளவுக்கு டாக்ஸின்ஸ் இருக்குது, உங்கள் பாடியோட வாட்டர் மெட்டபாலிசம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் ஹேர் ஃபாலிங் எதனால் ஏற்படுது, ட்ரைனஸ், டேண்ட்ரஃப் போன்ற தொல்லைகள் எதனால் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்போம். So it is highly connected with reproductive. So பெண்களுக்கு சம்டைம்ஸ் இந்த பிசிஓஎஸ் மாதிரி கண்டிஷன் இருக்கிற, இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹேர் ஃபாலிங் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிகிச்சை மட்டும்தான் பலன் கொடுக்கும். எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன பண்ணாலுமே அது எக்ஸ்டர்னல் தான். ஏன்னா முடி கொட்டுறதுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் உண்டு. அதாவது ப்ராப்பரான ஆயில் நம்ம யூஸ் பண்ணலை, ஒரு சிலர் வந்து ஆயில் யூஸ் பண்ண சொல்கிறாங்க, சிலர் ஆயிலே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம கெமிக்கல் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், இல்லை ஹெல்மெட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு மைனர் பர்சன்டேஜில் உங்கள் ஹேர் ஃபாலிங்க்கு மெக்கானிக்கல் டேமேஜ் கொடுக்கும். ஆனால் இன்டர்னலாக உங்கள் ரூட் காஸை நீங்கள் சரிப்படுத்திட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் பற்றி கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ரீக்ரோத் இருந்துகிட்டே இருக்கும். ஹேரோட நேச்சரே என்னென்னா உங்களுக்கு முடி கொட்டணும், திரும்ப முடி வளரணும். பட் கொட்டுறது வந்து உங்களுக்கு 10 and 15 கொட்டுது, வளர்றது ஒன்று தான் வளருதுன்னும் போது அந்த டென்சிட்டி வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுது. ஸோ ரீக்ரோத் அப்படிங்கிறது கனெக்ட்ஸ் வித் your kidney.